ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி subalatha நாவல்களை உடனுக்குடன் கேட்கணும்னா நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham. Subscribe பண்ணிட்டீங்களா? வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய் அத்தியாயம் நாற்பது. ரத்தனவேலின் வெகுளியான இந்த குணமும் குடும்பத்தார் மீது உள்ள பாசமும் தான் அனைவரையும் கவர்ந்தது. ஆரம்ப காலத்தில் உறவினர்கள், நீ சும்மா விவசாயம் தானே பண்றாய், பணம் சம்பாதிப்பது உன் தம்பி தானே என்று அவரை சற்று இளக்காரமாக பேசினார்கள். அவர் அதையெல்லாம் காதில் போட்டுக்கொள்ள மாட்டார். என் தம்பியின் வெற்றி என் வெற்றி என்றுதான் கொண்டாடுவார். இடைப்பட்ட காலத்தில் தன்மையா மற்றும் அவள் குடும்பத்தாரால் ராதா ரத்தினவேல் நிறைய அவமானப்பட்டார்கள். மனதளவில் உடைந்து போய்தான் இருந்தார்கள். சமரவேல் தன்மையா பேசுவதை எதிர்த்து பேச மாட்டான். ஆனால் நான் உங்க பக்கம்தான் என்று பிறகு புரிய வைத்து விடுவான். தன்மையா குடும்பத்தை விட ராதா குடும்பம் நல்ல நிலையில் இருப்பவர்கள் தான். விவசாயம் செய்து பிழைப்பவர்கள். ஏற்றத்தாழ்வு சகஜம். ஆனால் மிகவும் தன்மானம் பார்ப்பார்கள். ரோஷக்காரர்கள். எல்லா எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். தன்மையா உயிரோடு இருந்திருந்தா குடும்பம் பிரிந்து இருக்கும். இது சமரவேலுவிற்கே நன்றாக தெரியும். அண்ணன் குடும்பத்திற்கு உதவுவான் தான். ஆனால் ஒரே குடும்பமாக இருக்க தன்மையா விட்டிருக்க மாட்டாள். உடம்பு சரியில்லாத அந்த நிலையிலும் ராதாவை அந்த பாடுபடுத்தி படுத்தினாள். ராதா சற்று ரோசக்காரி என்றாலும் பெருந்தன்மையும் பாசமும் கொண்டவள். தன்மையாவின் கடைசி நேரங்களில் சமரவேலுவும் அவளும் தான் அதிகமாக பார்த்து கொண்டார்கள். தன்மையா குடும்பத்தார் விகன் விஷயத்தில் ராதாவை குற்றம் சொன்னாலும் இவன் நம்ப மாட்டான். அண்ணி திருமணமாகி வந்தபோது அவன் கல்லூரிக்கு அப்போதுதான் சென்றான். செல்லக்கண்ணு அம்மா நன்றாக இருந்தபோதே மருமகளை தன் இடத்திற்கு பொறுப்பாக இருக்க எல்லா நல்லது கெட்டதையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்து விட்டார். ராதாவும் வசதி வாய்ப்பு பெரிதாக இல்லை என்றாலும் வைரமும் என்றாலும் கௌரவமும் தன்மானமும் கொண்ட பொறுப்பான மூத்த மருமகளாக தன் கொழுந்தன்களுக்கு பெற்றெடுக்காத தாயாக இருந்தாள். ராஜவேல் காதல் திருமணம் செய்து கொண்டு வந்தபோது சமரவேல் மாதிரி ராதாவும் எடுத்து சொல்லி குடும்பம் பிரியாமல் பார்த்து கொண்டார். வந்திருந்த அனைவரும் மனநிறைவாக பிரசாதம் கேட்க கேட்க கொடுத்ததால் வாங்கி கொண்டு வாழ்த்திவிட்டு சென்றார்கள். இதில் கடுகடுப்பாக இருந்தது தன்மையாவின் குடும்பம்தான். மருமகன் வெளிநாட்டில் தொழில் தொடங்கி வெற்றி கிடைத்திருக்கு, நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே.
இந்த மனிதர் என்று பொறுமினார்கள். நித்யா விடுவாளா? சமரவேல் கிட்ட கேட்க அவன் புன்னகை முகத்துடன், இந்த தொழிலுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் மிதுனியை வேலைக்கு போகக்கூடாது என்று சொல்லிவிட்டேன். அதனால் அவள் வீட்டு வேலை செய்த நேரம் போக மீதி நேரத்தில் வீட்டில் இருந்தே தொழில் தொடங்கி வேலை செய்கிறாள். அதில் நல்ல லாபம் முதன் முதலாக வந்திருக்கு. அதை என் அண்ணனும் அண்ணியும் கொண்டாடுறாங்க. நாலு பேர் வாழ்த்தணும் என்று சாமிக்கும் வருபவர்களுக்கும் பிரசாதம் கொடுக்கறாங்க. அவ்வளவுதான் என்றான். அது சரி, உங்க தொழில் இல்லைன்னா விகனை எதற்காக முன்னாடி நிறுத்தணும் என்று கோபமாக நித்யா கேட்க, அவன் என் மகன், அவள் என் மனைவி, அவளுக்கும் அவன் மகன்தான் என்றான் அழுத்தமாக. அது எப்படி? அவன் எங்க குடும்பத்து முதல் வாரிசு, அவன் எப்படி அவளுக்கு மகனாக முடியும் என்று கோபமாக நித்யா கேட்க, என் மனைவிக்கு அதே உரிமை இருக்கு என்றான். அங்கிருந்து நகர்ந்து விட்டாள். வீட்டிற்கு வந்த பின் இரவு தூங்க போகும்போது, ஏண்டி என்கிட்ட ஒரு வார்த்தை இப்படி ஏற்பாடு பண்ணி இருக்கா என்று சொல்லலை, ஏண்டி சொல்லலை என்று கோபம் போல் கேட்க, அது மாமா சும்மா உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் என்றுதான் என்று சொல்ல, நல்லா கொடுத்தாய் என்றவனிடம், அந்த கம்பெனி கொடுக்கும் ப்ராஜெக்டை நான் செய்து கொடுப்பதால் எனக்கு இத்தனை சதவீதம் லாபத்தில் அவங்க பங்கு கொடுக்கிறார்கள். இது உங்களால் எனக்கு கிடைத்தது என்றாள் பூரிப்பாக. நான் என்னடி பண்ணினேன்? நீங்கள் தானே என்னை வேலைக்கு போகக்கூடாது என்று சொல்லி தடுத்தது. அதனால்தான் நான் இந்த கம்பெனியிடம் வீட்டிலிருந்து செய்கிற மாதிரி ப்ராஜெக்ட் கேட்டேன். நான் அவங்களுக்கு நிறைய ப்ராஜெக்ட் செய்து கொடுத்ததால் என்னுடைய ஒர்க்கிங் ஸ்டைல் அவங்களுக்கு ரொம்ப பிடித்ததால் எனக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுத்தாங்க. அவங்களுக்கு எவ்வளவு லாபம், இவளுக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க எல்லாம் கேட்டுக்கொண்டவன், நீயே நேரடியாக ப்ராஜெக்ட் வாங்கி செய்தால் இன்னும் லாபம் வருமே என்றான். வரும், ஆனால் ஒரு நாலைந்து பேராவது ஆள் வேணும். நான் ஒரே ஆளாக செய்ய முடியாது, செய்ய நாளாகும் என்றாள். நம்ம ஊரில் படித்துவிட்டு வேலைக்கு அனுப்பாமல் நிறைய பெண்கள் திருமணம் ஆகும் வரை வீட்டிலேயே இருக்காங்க. அவங்களே சேர்த்துக்க, நம்ம வீட்டிலேயே ஒரு பகுதியை ஆஃபீஸ் போட்டுக்க, உனக்கு எல்லா ஏற்பாடும் நான் பண்ணித்தர்றேன் என்றான். சொன்னபடியே அடுத்த ஒரு மாதத்தில் வீட்டின் பக்கவாட்டில் இருந்த இடத்தில் அழகான ஒரு அலுவலகத்தை அவளுக்காக கட்டி கொடுத்து ஒரு நல்ல நாளில் அதற்கு கணபதி பூஜை போட்டு திறந்தும் வைத்தான். அன்னமயிலுக்கு கோடி கோடியா அள்ளி கொடுத்திருந்தா கூட இத்தனை சந்தோஷம் வந்திருக்காது. அப்படி ஒரு மகிழ்ச்சி, துள்ளி குதித்தார். பிறந்த வீட்டாரும் என்ன என்ன உதவி வேண்டும் உனக்கு என்று கேட்க, மாமா தான் எல்லாமே செய்கிறாங்களே, பிறகு என்ன என்று மிதுன்யா சொல்லிவிட அதை கேட்டு பெற்றவர்களும் கூட பிறந்தவனும் மட்டும் இல்லை, கட்டின புருஷனும் சந்தோஷப்பட்டான். அவன் மிதுன்யாவிற்கு இதை செய்து கொடுத்தது ஒருவித சுயநலம்தான். திறமையான ஒரு பெண்ணை வீட்டிற்குள் அடைத்து போட்டுவிட்டோமே என்ற குற்ற உணர்வு அவனுக்கு இருந்தது. மேலும் மிதுன்யாவிற்கு எதை வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம் வராது. ஏன்னா அவள் பிறக்கும் போதே இளவரசியாய் தங்கம் வைரம் பிளாட்டினம் என்று அத்தனையும் நினைத்த நேரம் வாங்கி பழகியவள். அதில் பெரிதாக ஆர்வம் இல்லாதவள். அவளுக்கு பிடித்தது இவள் அவளுடைய வேலை. அதை முடக்கி விட்டோமே என்று ஒரு குற்ற உணர்வு இருந்தது. இப்ப அவளுக்கென ஒரு தொழில் தொடங்கியது அவனுக்கு நிறைவாக இருந்தது. மிதுன்யா அலுவலகம் ஏற்பாடு செய்ய தேவையான பணத்தை நான் தான் கொடுப்பேன் என பிடிவாதமாக சொல்லிவிட்டாள். இது சமரவேலுக்கு ஆத்திரம். ஏண்டி உனக்கு நான் செய்யக்கூடாதா? செய்யலாமா செய்யலாமாம்மா, ஆனால் பணம் காசு எதுவும் எனக்கு வேண்டாம். அதெல்லாம் என்கிட்ட நிறைய இருக்கு. எனக்கு வேண்டியது உங்க அன்பும் அக்கறையும் தான். எனக்கு அது போதும் என்று அவள் பிடிவாதமாக கூறிவிட வேறு வழியின்றி அவள் பணத்தில் தான் செய்து கொடுத்தான். அவனுக்கு ஒரே சந்தோஷம். என்னிடம் பணம் வாங்காத மாதிரி அவள் அவள் அவளுடைய அம்மா அப்பா அண்ணன் யார் அம்மா அப்பா அண்ணன் கொடுத்த பணத்தையும் மறுத்து விட்டாள். இது சமரவேலுக்கு நிம்மதியாக இருந்தது. அவனே நன்றாக படித்து முடித்துவிட்டு திருமணத்துக்கு காத்திருந்த பெண்களின் வீட்டில் பேசினான். அவனுடைய அலுவலகம் என்றதால் யாருமே மறுப்பு சொல்லவில்லை. ஒரு பையன் மூன்று பெண்கள் வேலைக்கு சேர்த்தார்கள். மிதுன்யா முதலில் ஒரு வாரம் அவர்களுக்கு அடிப்படை விஷயங்களை பயிற்சி கொடுத்து பிறகு அவர்களின் ஆலோசனைகள் அவர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு அவளின் ஆலோசனைப்படி ஒவ்வொருவருக்கும் வேலை வேலையை பிரித்து கொடுத்தாள். எந்த சந்தேகம் என்றாலும் என்னிடம் உடனே கேளுங்க என்றதால் அவர்களும் பயம் இல்லாமல் எளிதாக கேட்டு கற்றுக்கொண்டு வேலை செய்தார்கள். சமரவேல் முன்பே ஆர்டர் போட்டுவிட்டான். காலையில் ஏதாவது ஒரு டிஃபன், அட்லீஸ்ட் ஒரு சட்னியாவது நீதான் செய்யணும். மதியம் ஏதோ ஒன்று செய், சரியா? ஒரு காய் அல்லது மீன், முட்டை, கோழி இப்படி ஒன்று செய்யணும். இரவு முழுவதும் நீ எனக்கு சொந்தமானவள், உன் வேலையில் என்னை மறந்து விடாதே என்று சொல்லிவிட்டான். தன்மையா குடும்பத்தார் மிதுன்யா தொழில் செய்ய கோடிக்கணக்கில் சமரவேல்தான் பணம் கொடுத்திருக்கிறான், இதெல்லாம் எங்க பேரனை சேர வேண்டியது, இந்த பெண் இப்பவே எங்க மருமகனின் பணத்தை இப்படி பிடுங்கிக் கொள்கிறாள் என்று பேச அது சமரவேல் காதிற்கும் வந்தது. அதை அவன் கண்டுகொள்ளவில்லை. காரணம், மகன் அவர்களிடம்தான் வளர்கிறான். அவனை இங்கே கூட்டி வந்தாலும் பகல் நேரம் இருப்பான், இரவு அவன் பாட்டியைத்தான் தேடுவான். இதனால் மகன் பெரியவனாகி புரிந்து கொள்ளும் வரை அமைதியாகத்தான் இருக்கணும் என்று விட்டுவிட்டான். மிதுன்யா காதில் இது நேரடியாக வரலை, ராதா மூலமும் அன்னமயில் மூலமும் வந்தது. அவள் அதை கண்டுகொள்ளவில்லை. தன் வேலை, தன் குடும்பம், கணவன் என்று ரொம்ப பிஸியாகி விட்டாள்.
அவன் நித்யா கல்யாண வேலையில் மூழ்கிவிட்டான். நித்யாவிற்கு விழுந்த பெரிய அடி என்ன என்றால், தன்மையா இறந்தவுடன் அவளுக்கு அவன் வாங்கி கொடுத்த நகையை திருப்பி கேட்டான். தன்மையா கணவன் வீட்டில் இருந்த போதும் அவளுடைய நகை அவள் அம்மா வீட்டில்தான் இருந்தது. இது சமரவேலுவுக்கும் தெரியும். பல முறை நித்யா அக்காவின் நகைகளை போட்டுக்கொண்டு போனதை சமரவேல் பார்த்திருக்கிறான். அவனுக்கு அது பிடிக்கலை என்றாலும் அக்கா தங்கை மாற்றி போட்டுக் கொடு கொள்வது இயல்புதானே என்று விட்டுவிட்டான். ஆனால் தன்மையா இறந்ததற்கு பிறகு அந்த நகைகளை கேட்டான். நித்யாவிற்கும் அவள் அம்மாவிற்கும் கொடுக்க இஷ்டம் இல்லை. ஆனால் உடையவன் கேட்கும்போது கொடுத்துத்தானே ஆகணும். நித்யா பெரிய நகை இரண்டை எடுத்து வைத்துக்கொண்டு மீதியை கொடுத்தாள். வாங்கி பார்த்தவன், ரெண்டு ஆரத்தை காணோம், ஒன்று வைர ஆரம், அது எங்கே என்றான். எனக்கு தெரியாது, அக்கா பீரோவில் இதுதான் இருக்கு, வேணும்னா வந்து பாருங்க என்றாள். அடடா, எப்படி தொலைந்தது என்று தெரியலையே. பல லட்சம் ரூபாய் நகை சும்மா விட முடியுமா? நகை வாங்கிய ரசீது இன்கம் டேக்ஸில் ஃபைலாகி இருக்கு. அதை வைத்து போ போலீஸில் புகார் கொடுக்கிறேன். அது எப்படி தொலைந்தது என்று அவன் போட்ட போர்டில், வேணும்னா நான் தேடி பார்க்குறேன், தன்மையா வேற எங்கேயாவது வச்சிருக்காளா என்று தேடி பார்த்துட்டு சொல்கிறேன் என்றார் மாமியார். சரி செய்யுங்க, அந்த நகையெல்லாம் என் மகனோட பொண்டாட்டிக்கு சொந்தமானது, மாமியாரின் நகை மருமகளுக்குத்தானே சொந்தம் என்று அவர்களுக்கு வெடி வைத்து விட்டுத்தான் வந்தான். ஏண்டி இப்படி பண்ற? அந்த நகையை கொடுத்து தொலை, வேற என்ன பண்றது? அந்த மனுஷன் போலீஸிற்கு போவேன்கிறாரு, நம்ம மானம்தான் காற்றில் பறக்கும் என்றார். மறுநாள் மருமகனை வரச் சொல்லி அந்த ரெண்டு ஆரத்தையும் கொடுத்தார். நித்யா அவனிடம் மெதுவாக, அந்த வைர ஆரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கல்யாணத்துக்கு பரிசா இதை நான் வச்சுக்கவா என் நான் வச்சுக்கிறேன் என்று சொல்ல, முகம் இறுகிய சமரவேல், கொழுந்தியான்ற பெண் கூட பிறக்காத சகோதரி மாதிரி தான் எனக்கு என்றான்.